எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புசு புசுன்னு பூரி எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும்னா நான் சொல்கிற மாரி மாவு பிசைங்க, நல்லா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
பூரி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். பூரி மாவுக்கு பால் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்லா சாஃப்டாக வரும். பால் சேர்த்துட்டு சும்மா ஒரு அரை ஸ்பூன் சுகர், அதுக்கப்புறம் மாவுக்கு தேவையான சால்ட் போட்டு முதல்ல இதை நல்லா கலந்துடுங்க. இந்த பாலில் ரெண்டுமே கலந்துச்சுன்னா அப்போ நமக்கு மாவு கூட நல்லா மிஸ் ஆகி வந்துடும், சால்ட்டும் சுகரும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து முதல்ல இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு முதல்ல கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைங்க, இல்லாட்டி தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆரம்பத்தில் இதுவாக இருக்க மாதிரி இருக்கும், நம்மளுக்கு பிசைய பிசைய மாவு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் ஒன்றா நல்லா மிஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாவை நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மாலிஷ் பண்ணுங்க. அப்படியே சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மாலிஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு மாவு சாஃப்டாக கிடைக்கும்.
பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் டைம் இருந்தால் ஒரு ஒரு மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சுக்கோங்க. மாவு நல்லா ஊற ஊற நம்மளுக்கு பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். இப்போ பூத்திரி செய்யறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். பூரி போடுறதுக்கு கடாய் கடாய் சூடானோடனே எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடாயிடுச்சுனாலே நம்ம போடுற பூரி போட்ட உடனே நம்ம நல்லா மேலே பொங்கி வந்துடும். இது அப்படியே லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம பூரி நல்லா அப்படியே உப்பி வரும். பார்த்தீங்களா எப்படி உப்பி வந்திருக்கு. இது ஒரு பத்து செகண்ட் இந்த பக்கம் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூரி எவ்வளோ அழகாக பல்ஃபியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது அப்படியே ஒரு சைடில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுங்க. அப்படியே இன்னொரு பூரி போட்டு பார்க்க காட்டுறேன். எல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லா பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா நல்லா பல்ஃபியாக வரும். இதேமாதிரி லைனாக நம்ம போட்டு வச்சுருக்க எல்லா மாவையும் பூரி சுட்டு எடுத்துடலாம்.
பார்த்தீங்களா நம்மளோட பூரி எவ்வளோ சாஃப்டாக அப்படியே லேயர் லேயராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாரி பக்குவம் வரணும், நிறையா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்தமாரி வரணும்னா நான் சொன்ன மாரி மாவை பிசைஞ்சு எல்லாம் ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கும் இதேமாரி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, யாரும் subscribe பண்ண மாட்டீங்க. Thank you friends.